السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. قال الله تعالى في محكمه التنزيل والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. وقال نبينا صلى الله عليه وسلم: من حج لله فلم يرفث ولم يفسق رجع كولدته أمه كيوم ولدته أمه، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. சாந்தியும் சமாதானமும் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், இமாம்கள், முஸன்னிஃபீன்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், வலிமார்கள், சாலிஹீன்கள், முத்தகீன்கள், முஜ்தஹீன்கள், மஷாயிக்மார்கள், உலமாக்கள், மேலும் இந்த ஜும்மாவிற்கு வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்தியா முழுவதும் அல்ல, உலகம் முழுவதிலும் இறை இல்லத்தை நோக்கி செல்வதற்காக ஹாஜிமார்கள் எல்லாம் தயாராகிவிட்டார்கள். இறை பயணத்தை தொடங்குவதற்கு ஆயத்தமாகிவிட்டார்கள். இறைவன் கடமையாக்கிய முக்கிய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி, இறை இல்லத்தை நோக்கி புறப்படுவதற்காக வேண்டி பெரும் தயாரிப்போடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். இறைவன் கடமையாக்கிய கடமைகள் ஐந்து. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின். இஸ்லாம் என்னும் இந்த புனித மார்க்கம் ஐந்து கடமைகளின் மீது கட்டமைக்கப்பட்டுள்ளது. ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ். முதலாவதாக பெருமானார் சொன்னார்கள் கலிமா என்பதாக சொன்னார்கள். இந்த கலிமா உடல் சம்பந்தப்பட்டது. இரண்டாவதாக சொன்னார்கள் தொழுகை. இந்த தொழுகையும் உடல் சம்பந்தப்பட்ட வணக்கம். மூன்றாவதாக சொன்னார்கள் அஸ்ஸௌம், நோன்பு என்பதாக சொன்னார்கள். இந்த நோன்பும் உடல் சம்பந்தப்பட்ட வணக்கம். நான்காவதாக ஜக்காத் என்பதாக சொன்னார்கள். இது பொருள் சார்ந்த வணக்கமாகும். உடலுக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஐந்தாவதாக சொன்னார்கள் ஹஜ். இந்த ஹஜ் என்னும் முக்கியமான அமல் உடலை சார்ந்த வணக்கமும் கூட, இது பொருளை சார்ந்த வணக்கமும் கூட. உடலும் பொருளும் சேர்ந்த கொஞ்சம் வணக்கங்களிலேயே கொஞ்சம் வித்தியாசமான ஒரு வணக்கம் ஹஜ் என்னும் வணக்கமாகும். இஸ்லாமிய தத்துவத்தின்படி பார்க்கும்போது தொழுகை என்பது ஒன் டே ப்ரோக்ராம், ஒரு நாள் திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஜும்ஆ என்பது ஒன் வீக் ப்ரோக்ராம், ஒரு வார திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. சௌம் நோன்பு என்பது ஒன் இயர் ப்ரோக்ராம், வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஹஜ் என்பது லைஃப் ப்ரோக்ராம், வாழ்நாள் திட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. வாழ்நாள் திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக வேண்டி இங்கு ஹாஜிமார்கள் தயாராகிவிட்டார்கள். ஹஜ் என்ற அரபி சொல்லுக்கு நாடுதல் என்ற பொருள் சொல்வார்கள். இறை இல்லத்தை நோக்கி அந்த கஅபத்துல்லாவை தவாஃப் செய்து இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்காக நாடி இங்கிருந்து செல்கிறார்கள் அல்லவா, அதற்காக வேண்டிதான் இதற்கு ஹஜ் நாடுதல் என்ற பெயர் வந்தது. இந்த ஹஜ்ஜினால் என்ன பலன் என்று பார்க்கும்போது பெருமானார் சொன்னார்கள், தாபிஉ பைனல் ஹஜ்ஜி வல் உம்ரா, நீங்கள் ஹஜ்ஜையும் உம்ராவையும் உடனடியாக நிறைவேற்றுங்கள். ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர், இந்த ஹஜ்ஜும் இந்த உம்ராவும் ஏழ்மையை போக்கக்கூடியது, வத்துனூப் பாவங்களை போக்கக்கூடியது. கமா யன்ஃபில் கீரு ஹபுசல் ஹதீத் வத்தஹபி வல் ஃபில்லத்தி, இரும்பிலேயும் தங்கத்திலேயும் வெள்ளியிலேயும் இருக்கக்கூடிய அழுக்குகளை எப்படி கொல்லனியுடைய உலைகள் சுத்தம் செய்கிறதோ அதுபோல இந்த ஹஜ் செய்யக்கூடிய ஹாஜிமார்களினுடைய பாவங்களை இறைவன் போக்குகிறான், அவர்களை இறைவன் பரிசுத்தப்படுத்துகிறான், இறைவன் அவர்களுக்குரிய மிகப்பெரிய கூலிகளை வழங்குகிறான் என்பதாக
ஹதீசுகளின் மூலம் நாம் பார்க்க முடிகிறது. பெருமானார் இந்த ஹஜ்ஜுக்கு கூலி வேறொன்றும் இல்லை, சொர்க்கம் என்று சொல்லிவிட்டார்கள். உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து மனிதர்களும் உலகத்திலே வாழக்கூடிய சமயத்திலே அமல்கள் செய்து கொண்டிருப்பார்கள். அவர்களினுடைய முழு எண்ணமும் நாம் நரகம் போய்விடக் கூடாது, சுவனத்தை எட்டி செல்ல வேண்டும், சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற பேராவலாய் உலகத்தில் வலம் வருவார்கள். இந்த ஹஜ்ஜினுடைய பெரும் பாக்கியம் என்ன தெரியுமா? வலைஸலில் ஹஜ்ஜில் மப்ரூரா, அல்லாஹ்வால் அங்கீகரிக்கப்பட்ட ஹஜ்ஜுக்கு கூலி என்பது இல்லல் ஜன்னா, சொர்க்கம் தான் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
இன்னைக்கு உலகத்துல அல்லாஹ் தஆலா நிறைய அமல்களை நமக்கு விதித்திருந்தாலும் கூட
எந்த அமல்களும் முழுமையான பாவங்களை அழிக்கக்கூடிய அமல்களாக நாம் பார்க்க முடியாது. தொழுகலாம், தொழுதால் இறைவன் கூலி கொடுப்பான், கூலி கொடுக்கக்கூடிய இறைவன் சிறிய பாவங்களை மன்னிப்பான். நோன்பை கடமையாக்கிய இறைவன் லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் நோன்பு வைத்தால் உங்களுக்கு இறையச்சம் வந்துவிடும் என்று இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுவார். தொழுகையினுடைய கூலியை அல்லாஹ் சொல்லி காட்டுவார். இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர், தொழுகை என்பது கெட்ட அருவருப்பான காரியங்களை விட்டும் தடுத்துவிடும் என்பதாக இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுவார். ஜக்காத் என்பது உங்களுடைய பொருள்களுக்கு தூய்மை கிடைக்கும் என்பதாக இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுவார். ஆனால் இறைவன் ஒரு மனிதன் பிறந்த போது எப்படி இருந்தானோ அதே போன்று தன்னை சந்திக்க வருவதை விரும்புவதற்காக இறைவன் விதியாக்கிய ஒற்றை கடமை ஹஜ்ஜி என்னும் ஒரு உன்னதமான கடமை. பெருமானார் சொன்னார்கள், இந்த உலகத்துல மூன்று காரியங்கள் ஒரு மனிதனுடைய முழுமையான பாவங்களை போக்கிவிடும். ஒண்ணு சொன்னாங்க, அல் இஸ்லாமு தஹ்தீமு மா கப்லஹு. ஒருத்தர் நவ முஸ்லிமா வராரு, புதுசா இஸ்லாத்தை ஏத்துக்கிறாருன்னு சொன்னா அதற்கு முன்பு அவர் என்ன பாவங்கள் செய்திருந்தாலும் இறைவன் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான். அன்று பிறந்த பாலகரை போல அவர் வலம் வருகிறார். இரண்டாவதாக சொன்னார்கள், அல் ஹிஜ்ரத்து தஹ்தீமு மா கப்லஹு. ஒருவர் தன்னுடைய ஹிஜ்ரத்தை நாடி வேறு நாட்டை துறந்து இஸ்லாத்தினுடைய காரியங்களில் நிலைத்திருப்பதற்காக வேண்டி வேறு நாடு துறந்து செல்கிறார் அல்லவா, இவருடைய முழுமையான பாவங்கள் மன்னிக்கப்படும். அதற்கடுத்து பெருமானார் சொன்னார்கள், மன் ஹஜ்ஜ லில்லா, அல்லாஹ்விற்காக வேண்டி யார் ஹஜ் செய்தார்களோ, ஃபலம் யர்ஃபுஸ் வலம் யஃப்சுக், அவர் எந்த பாவங்களும் செய்யவில்லை, எந்த பாவங்களையும் அவர் நினைத்து பார்க்கவில்லை. கரஜஅ கவலதி யௌமின் வலதத்துஹு உம்முஹு, அன்றொரு நாள் அவருடைய தாயார் அவரை ஈன்றெடுத்ததை போல, அந்த பாதகரை போல பாவம் அறியாத நபராக இறைவனை சந்திக்கிறார் என்பதாக பெருமானார் சொன்னார்கள். இன்னைக்கு நம்ம எல்லாம் முஸ்லீமா இருக்கிறோம். இனி அடுத்து முஸ்லீமாகிறது பாவம் மன்னிக்கிறதுங்கிறது சாத்தியம் இல்லாத ஒன்று. இரண்டாவது, நம்ம ஹிஜ்ரத்து போறதுங்கிறதும் சாத்தியம் இல்லாத ஒன்று. மூன்றாவதாக பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள் ஹஜ்ஜு. அந்த ஹஜ்ஜு என்னும் உன்னதமான அமல் நம்முடைய சிறிய பாவங்களாக இருந்தாலும் சரி, பெரிய பாவங்களாக இருந்தாலும் சரி, எல்லா பாவங்களையும் அழித்து எல்லா பாவங்களையும் நீக்கி நேரடியாக சொர்க்கத்தை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான அமல் இந்த ஹஜ்ஜு என்னும் அமலாக இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பேர் சமூகத்தில் நினைப்பதுண்டு, என்ன உங்களுக்கு அறிவில்லாம இருக்கிறாங்க, நாலு லட்சம் நாலரை லட்சம் செலவு பண்ணி போறாங்க, எட்டு லட்சம் எட்டே கால் லட்சம் எட்டரை லட்சம் தனியார்ல கொடுத்து போறாங்க, அந்த காசை சேர்த்து வைக்கலாமே, என்ன இப்படி காசை எடுத்துட்டு அதுல போட்டுட்டு ஹஜ்ஜுக்கு போகணுமா, அப்படி ஹஜ்ஜை செய்யணுமா, காசெல்லாம் கரிஞ்சு போகுதேன்னு சொல்லிட்டு ரொம்ப அறிவாளியாக நினைத்து கொண்டு தங்கள் செல்வங்களை சேமித்து வைத்துக் கொண்டு நிந்திக்கக்கூடியவர்கள் ஏராளமானோர் இருக்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், மாயா ஹஜ்ஜுன் கத்தும், ஹஜ்ஜு செய்து வரக்கூடிய ஒரு ஹாஜி எந்த காலத்திலும் எந்த சூழ்நிலையிலும் அவர் ஏழ்மை நிலையை அடைய மாட்டார் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இம்ஆர்னா என்ன? இதுல வரக்கூடிய வாசகம் இம்ஆர்ங்கிற வாசகம். இந்த வாசகத்துக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி ஜாபிர் ரலியல்லாஹு கேட்டாங்களா? அப்ப ஜாபிர் ரலியல்லாஹு சொன்னாங்களா, இம்ஆர் என்ற வார்த்தைக்கு வறுமை என்பதாக அர்த்தம். ஒரு காலம் ஹாஜி வறுமையில் வாழ மாட்டார். இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணித்து தங்கள் செல்வங்களை செலவழித்து செல்கிறார் அல்லவா, இறைவனுடைய வீட்டிற்கு விருந்தாளியாக தன் பணங்களை எல்லாம் கொட்டி சென்று விட்டவர் செல்கிறார். விருந்தாளி வெறுங்கையோடு இருப்பதற்கு இறைவன் விரும்புவதில்லை. ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், செய்யக்கூடிய இன்ஃபாக் செலவினங்களிலேயே சிறந்த செலவு ஹஜ்ஜுக்காக வேண்டி தன் பணங்களை வாரி இறைக்கிறார் அல்லவா அந்த ஹாஜிகள், அவர்கள் செய்யக்கூடிய செலவுகள் தான் மிகச்சிறந்த செலவு என்று சொன்னார்கள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. இன்று நிறைய பேர் நிந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள், வசைபாடி கொண்டிருக்கிறார்கள். காசை சேர்த்து வைங்க, என்ன போட்டு ஹஜ்ஜுக்கு போறேன், இதுக்கு போறேன், என்ன அதுல எட்டு லட்சம் போயிரும், நாலு லட்சம் போயிரும், அஞ்சு லட்சம் போயிரும். அஷைத்தானு யஅதிகுமுல் ஃபக்ர இறைவன் திருமறையில் அழகாக சொல்லி காட்டுகிறான். சைத்தான் வறுமையை கொண்டு எப்போது பார்த்தாலும் ஏவிக் கொண்டேதான் இருப்பானா. எந்த தான தர்மங்கள் கொடுத்தாலும் காசு போயிருப்பான். நூறு ரூபா வச்சிருக்கிற இருபது ரூபா போச்சா சேவிங்ஸ்ல இருபது ரூபா குறைஞ்சு போயிருமே. நாலு லட்சம் அஞ்சு லட்சம் வச்சிருப்போம். ஹஜ்ஜுக்காக வேண்டி இவர் ஆயத்தமாகி பணத்தை கொடுக்கும் போது இந்த நாலு லட்சம் இருந்துச்சுன்னா பெரிய பிளாட் வாங்கலாம், அது இன்னும் மூணு வருஷத்துல பெரிய டெவலப்மெண்ட்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சைத்தான் ஏழ்மை நிலையை தூண்டிக் கொண்டே இருப்பான். அதனால்தான் பெருமானார் சொன்னார்கள், இவர்கள் இறைவனுக்காக அர்ப்பணித்து தங்கள் செல்வங்களை கொட்டி விட்டு செல்கிறார்கள். கண்டிப்பாக இறைவன் இவர்களை எந்த நிலையிலும் எந்த காலத்திலும் ஏழ்மையை விட்டுவிட மாட்டான் என்று சொன்னார்கள் நபிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஸரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா உம்ரா செய்கிறார்கள். உம்ரா செய்த போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு இடத்திலே சொன்னார்களா, இன்னலக்கி மினல் அஜ்ரி அலா கத்ரி நஸபிக வ நஃபகத்திக. ஆயிஷாவே, இந்த உம்ராவுக்காக வேண்டி நீ ஏராளமான செலவுகளை செய்து விட்டாய், இந்த உம்ராவுக்காக வேண்டி ஏராளமான கஷ்டங்களை சுமந்து கொண்டாய். ஆயிஷாவே, இதனுடைய கூலி ரப்பு நிச்சயம் தருவார் என்று சொன்னார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இவர்கள் உன்னதமானவர்கள், இவர்கள் ஏமாளிகள் அல்ல. இறைவனுக்காக வேண்டி இவர்கள் சுமந்து போகக்கூடிய அந்த கஷ்டங்கள், இறைவனுக்காக வேண்டி அவர்கள் செய்யக்கூடிய தியாகங்கள், இறைவனுக்காக வேண்டி அர்ப்பணிக்கக்கூடிய அந்த செல்வங்கள் எல்லாம் மிகப்பெரிய கூலியாய் உருவெடுத்து அந்த நல்லவர்களுக்கு கிடைக்கும் என்ற செய்தியை எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக சொல்லி காட்டியிருக்கிறார்கள். இன்னமும் கூட இந்த ஹஜ்ஜினுடைய அசல் நோக்கம் தியாகமாக இருக்க வேண்டும். இறைவன் திருமறையில் சொல்லி காட்டுகிறார், வஅத்திம்முல் ஹஜ்ஜ வல் உம்ரத லில்லாஹ். ஹஜ்ஜாக இருக்கட்டும் உம்ராவாக இருக்கட்டும், நீங்கள் அல்லாஹ்விற்காக வேண்டி செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய இபாதத்துகள் இறைவனுக்காக வேண்டியே என்ற நிலையில் நாம் இருக்க வேண்டும். முஹ்லிஸீன லஹுத்தீன், எந்த வணக்கங்கள் செய்தாலும் அதிலே இஹ்லாஸ், அதிலே மன தூய்மை என்பது நிறைந்திருக்க வேண்டும். ஆனா இன்னைக்கு சமூகம் கொஞ்சம் மாறித்தான் போயிருக்கிறது. எந்த இபாதத்துகளாக இருந்தாலும் சரி, எந்த தான தர்மங்களாக இருந்தாலும் சரி, அதை செல்ஃபி மோகங்களிலே செல்ஃபியாக எடுத்து படங்களை பிடித்து அதை மக்களுக்கு மத்தியில் பரப்பி அதன் மூலம் தங்கள் சுய அஹ், விருப்பத்தை பார்த்துக் கொள்கிறார்கள். இறைவன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி ஹஜ்ஜுக்கு புறப்பட்ட போது அல்லாஹ்விடத்தில் செஞ்ச துஆ இதான், அல்லாஹும்ம ஜஅல்ஹு ஹஜ்ஜஹு லா ரியாஅ வலா சும்அத. யா அல்லாஹ், நான் ஹஜ்ஜுக்கு போறேன், இந்த ஹஜ்ஜை உனக்காக வேண்டியானதா நீ ஆக்கணும். யா அல்லாஹ், இந்த ஹஜ்ஜை நீ பிரபலமா ஆக்கிறாத, நான் இதை வைத்து பிரபலம் தேடிவிடக் கூடாது, நான் இதை வைத்து பிறருடைய காதுகளால் புகழ்ந்து தள்ளக்கூடாது, அந்த நிலையில் என்னுடைய ஹஜ்ஜை நீ ஆக்க வேண்டும் என்று இறைவனிடம் இறையஞ்சினார்கள் எம்பிரான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னைக்கு சமூகத்தில் பார்க்கிறோமா இல்லையா? இன்னைக்கு செல்ஃபி மோகம் நிறைந்து விட்ட ஒரு காலம். இன்னும் கூட பள்ளியில் தான் இன்னும் வரவில்லை என்று நினைக்கிறேன். உலகத்தினுடைய எல்லா வணக்கங்களிலும் செல்விகள் மிகைத்து விட்டது. இன்னும் இதில் மாத்திரம்தான் வரவில்லை. நான் இரண்டு ரக்காய் தொழுது விட்டேன் என்று ஒரு கிளிக்கு. இன்னும் இந்த சூழ்நிலைத்தான் சமூகம் எட்டவில்லை. மற்ற எல்லா நிலைகளையும் சமூகம் எட்டி விட்டது. நோன்பு காலத்தில் பார்க்கிறோம், முகநூல்களில் எல்லாம் பார்க்கும் போது அங்கே ஐந்து வடைகள், பேரித்த பழத்திலிருந்து தண்ணீரில் இருந்து ஜூஸ் பழச்சாறுகளில் இருந்து எல்லாம் வைத்துக் கொண்டு நான் நோன்பு திறந்த சமயம் ஒரு கிளிக்கு. இப்படி சமூகம் செல்வி மோகத்தை தேடி சென்று கொண்டிருக்கிறது. இதுல எங்கே இஹ்லாஸை பார்க்க முடிகிறது? இதுல எங்கே மன தூய்மையை பார்க்க முடிகிறது? லில்லாஹ் என்ற அல்லாஹ்விற்கு என்ற அடிப்படை அசல்கள் இங்கே தகடு பொடியாக்கப்படுகிறதா இல்லையா? அதனால செல்லக்கூடியவர்கள் உம்ராவாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், உங்களுடைய அசல் நோக்கம் அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்கிறேன் என்ற நிலைப்பாட்டோடு செல்ல வேண்டும். அங்கே செல்போன்கள் நம்மை சீரழித்து விடும். அது மக்காவாக இருந்தாலும் சரி, மதீனாவாக இருந்தாலும் சரி, நம்மை நாசப்படுத்தி அந்த மோகம் பிறரை புகழ, பிறரால் புகழப்படக்கூடிய, காதால் ஆனந்தப்படக்கூடிய ஒரு நிலையை அது ஏற்படுத்தி விட்டும் அதை விட்டும் சமூகம் தவிர்த்து கொள்ள வேண்டும். பெருமானார் சொன்னார்கள், யஅதி அலன் நாசி ஜமானும், ஒரு காலம் வரும், அந்த காலத்துல யஹுஜ்ஜு அக்னியா உம்மத்தி லின்னுஸ்ஹா, என்னுடைய உம்மத்தினுடைய செல்வந்தர்கள் எல்லாம் டூர் சுற்றுலாவுக்காக வேண்டி மக்காவுக்கும் மதீனாவுக்கும் போயிட்டு வருவாங்க. என்ன ஹாஜியார் உம்ரா போல தான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வருடத்திற்கு ஐந்து உம்ரா. காரணம் பெருமானார் சொல்கிறார்கள், மற்றவர்கள் எல்லாம் இந்த செல்வந்தரை கஞ்சர் என்று சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி ஒரு டூரிங் பிளேஸ் போல, ஒரு சுற்றுலா தலம் போல இறைவனுடைய இல்லத்திற்கு சென்று சென்று வருவார்கள். இந்த காலம் என்னுடைய உம்மத்தில் வரும் என்று பெருமானார் சொன்னார்கள். அடுத்து பெருமானார் சொன்னார்கள், திஜாரா. அதுல நடுத்தர மக்களும் இருப்பாங்க. அவங்களுடைய எண்ணம் ஃபுல்லா வியாபாரம், அவங்களுடைய பிசினஸினுடைய மைண்டை தான் அங்க செலுத்துவாங்க. அதை வச்சு என்ன சம்பாதிக்கலாம், எப்படி எப்படி பொருளை ஈட்டலாம், அங்க சந்தையில எப்படியெல்லாம் விற்கலாங்கிற பிசினஸ் ஐடியாவோட ஹரம் ஷரீஃபுகளுக்கு செல்வார்கள். இந்த காலம் வரும் என்று பெருமானார் சொன்னார்கள். வகுர்ராஹும் லிர்ரியாஇ வஸ்ஸும்அதி. அதில் இருக்கக்கூடிய மார்க்க அறிஞர்கள், உலமாக்கள், அவர்கள் மக்கள் எல்லாம் ஹஜ்ரத் பார் எத்தனை ஹஜ் செஞ்சுட்டு வந்துட்டாரு, எத்தனை உம்ரா செஞ்சுட்டாரு, ஹஜ்ரத்து பத்து உம்ரா செஞ்சுட்டாருன்னு அந்த மார்க்க அறிஞர்கள் சமூகம் எல்லாம், சமூக மக்கள் எல்லாம் தன்னை புகழ வேண்டும் என்ற பேராவலோடு ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள், உம்ராவிற்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். வஃபுகராஉஹும் லில் மஸ்அலா. ஏழைகள் எல்லாம் யாசகத்திற்காக வேண்டி அந்த இடத்திற்கு செல்வார்கள். யாசகர்கள் இங்கிருந்து போறதுக்கு பணம் வேணும், ஆனா அங்கிருந்து கூட யாசகர்கள் நிறைய பேர் வருவார்கள். காரணம், மக்களிடத்தில் சொல்லி தங்களுடைய தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தில் வருவார்கள். இப்படிப்பட்ட ஒரு காலம் வரும் என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த காலத்தை தான் நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. எங்கே எழுத்துக்களால் நான் அல்லாஹ்விற்கு செல்கிறேன் என்று எழுத்துக்களாலோ வாய்களாலோ மொழியும் போது அது அல்லாஹ்விற்காக ஆகிவிடாது. நம்முடைய உள்ளத்தால் இது அல்லாஹ்விற்காக என்ற நிலைப்பாட்டை நம்முடைய வணக்கங்களை நாம் கொண்டு வர வேண்டும். இறைவன் சொல்கிறார், யஅலமு மா ஃபிஸ் சுதூர், உங்களுடைய உள்ளங்களில் உள்ள எல்லாவற்றையும் இறைவன் அறிந்து வைத்திருக்கிறான் என்பதாக இறைவன் திருமறையில் சொல்கிறார். நம்முடைய நாவுகள் மொழிவது மாத்திரமல்ல, நம்முடைய செயல்கள் மாத்திரமல்ல, உள்ளங்களில் ஒளித்து வைத்திருக்கக்கூடிய எல்லாவற்றையும் இறைவன் அறிந்து கொண்டிருக்கிறான். எல்லா வணக்கங்களையும் நாம் அல்லாஹ்விற்காக வேண்டி ஆக்கிக் கொள்ள வேண்டும். ஒரு காலம் இருந்துச்சு, ஹஜ்ஜுக்கு போறது குதிரை கொம்பா இருந்துச்சு. ஹஜ்ஜுக்கு போகணும்னு சொன்னா கப்பல்ல போகணும். ஒருத்தர் இங்கிருந்து ஹஜ்ஜுக்கு புறப்படுறாருன்னு சொன்னா அவர் திரும்ப தன்னுடைய தாயகத்திற்கு திரும்புவதற்கு ஒரு வருடம் ஆகிவிடும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது. ஒட்டகத்திலே ஹஜ்ஜுக்கு சென்றார்கள். யாராவது ஊரிலே ஒருவர் ஹஜ்ஜுக்கு சென்று விட்டால் ஊர் மக்கள் எல்லாம் கூடி விடுவார்களா? எல்லோரும் நின்று கொண்டு அவரிடத்தில் துஆவையும் வாங்கி கொண்டு அவருக்காக வேண்டியும் துஆ செய்து அனுப்பி வைப்பார்களா? அப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது. காரணம், போகக்கூடிய ஹாஜி வரலாம் வராம இருக்கலாம், அந்த நிலைப்பாடு இருந்தது.
ஏன்னா கப்பல்ல போகிறாரு, ஒரு வருடத்தினுடைய ஏற்பாடாக இருக்கிறது, வருவதற்கு ஒரு வருடம் ஆகிவிடும். போகக்கூடிய வழியில் போகக்கூடிய ஹாஜிமார்கள் கஃன் துணி எல்லாம் எடுத்து வைத்து விடுவார்களா? ஏனென்றால் போகக்கூடிய வழியிலும் நமக்கு மரணம் வரலாம், வரும்போதும் மரணம் வரலாம் என்று கஃன் துணியோடு நம்முடைய முன்னோர்கள் புறப்பட்டார்களாம். அதனால் தான் சொன்னாங்களா, ஏப்பா குமர் இருந்தா குமரை முடிச்சு கொடுத்துரு, பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமையை முடிச்சு கொடுத்துரு, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையை முடிச்சு கொடுத்துருன்னு அந்த காலத்துல சொன்னாங்க. காரணம், போயிட்டு வர முடியாத சூழ்நிலைகள் கூட நிறைய ஏற்பட்டது. கிட்டத்தட்ட அந்த பயணம் ஒரு வருடம் நீடித்திருந்த பயணமாக இருந்தது. அந்த காலத்தினுடைய அந்த சொல்லை இன்று முடித்துக் கொண்டார்கள். எப்பா இந்த குமருகளை கல்யாணம் பண்ணி கொடுக்கல, எதுக்கு ஹஜ்ஜுக்கு போய்கிட்டு, ஹஜ்ஜெல்லாம் தாடி நரைச்சதுக்கு பின்னாடி போய்க்கலாம், இப்ப இல்லைன்னு சொல்லி செல்வம் இருந்தும் வசதி இருந்தும் உடலினுடைய தாக்கத்து இருந்தும் கூட ஹஜ்ஜு செய்யாமல் ஹஜ்ஜை தடை செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, காலம் மாறிவிட்டது. ஏறி உட்கார்ந்த காலையில உட்கார்ந்த சாயந்தரம் போயிடலாம், சாயந்தரம் அங்க ஏறினா காலையில வந்துடலாம். இப்படிப்பட்ட ஒரு சிறப்பான பயணங்களை இறைவன் நமக்கு லேசாக்கி கொடுத்திருக்கிறார். நம்முடைய ஹஜ்ஜினுடைய கிரிகைகளை நமக்கு இறைவன் கடமையாக்கிய ஹஜ்ஜை கண்டிப்பாக எந்த காரணங்களை கொண்டும் நாம் பிற்படுத்தி விடக்கூடாது. அதான் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்ன அபுதன் சஹஹத் லஹு ஜிஸ்முஹு, ஒரு அடியானுக்கு உடல் நல்ல ஆரோக்கியமா இருக்குது. வஸஅத் அலைஹி ஃபில் மஈஷா, அவருடைய வாழ்வாதாரங்களும் பொருளாதாரங்களும் விசாலமாக இருக்கிறது. தம்தி அலைஹி ஹம்சத்து அவாம், இருந்தாலும் கூட ஐந்து வருடங்கள் தள்ளி போடுகிறார். அஞ்சு வருஷம் கழிச்சு போய்க்கலாம், பத்து வருஷம் கழிச்சு போய்க்கலாம், தாடி எல்லாம் நரைக்கட்டும், இப்ப போனா தாடி வைக்க சொல்லிடுவாங்க, தொழுக சொல்லிடுவாங்க, ஹாஜியா இருக்கிறீங்க தொழுவுங்கன்னு சொல்லிடுவாங்க, எதுக்கு போய்கிட்டுன்னு சொல்லி தள்ளி தள்ளி போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், லம் யஃபித் இலைய லமஹ்ரூமுன், அவன் என்னை சந்திக்க வரக்கூடிய நிலை எப்படி இருக்கும் தெரியுமா? என் அருளை விட்டும் அவர் தூரமான நிலையில் என்னை சந்திப்பார் என்று சொன்னார்கள். அல்லாஹ் அல்லாஹ்வை அவர் சந்திக்கும் போது இறைவனுடைய அருளை விட்டும் அவர் தூரமாகிய நிலையில் இறைவனை சந்திப்பாராம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ நம்முடைய ஹஜ்ஜினுடைய கடமை, நமக்குரிய செல்வங்கள் இருந்தால், நம்முடைய உடல் பலங்கள் இருந்தால் கண்டிப்பாக நாம் ஹஜ்ஜுக்களை பிற்படுத்தி விடக்கூடாது. கண்டிப்பாக ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்களுக்கு பெரும் சிறப்பை இறைவன் கொடுத்திருக்கிறார். அல் ஹுஜ்ஜாஜு வல் உம்ரா உம்மாரு வஃப்துல்லா, இந்த ஹாஜிமார்களும் இந்த உம்ரா செல்லக்கூடியவர்களும் இறைவனுடைய படைகளாக இருக்கிறார்கள். இந்த அவுஹும் அஜாபஹும், அல்லாஹ் இந்த ரெண்டு பேரும் துவா செஞ்ச உடனே ஏத்துக்குவானா. வ இனிஸ்தக்ஃபரு கஃபர லஹும். அல்லாஹ்விடத்திலே அவர்கள் பாவ மன்னிப்பு கோரினால் இறைவன் உடனே அவர்களினுடைய பாவங்களை மன்னித்து விடுவாராம். அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு துவாவை, மிகப்பெரிய பாக்கியத்தை அல்லாஹ் இந்த ஹுஜ்ஜாஜிகளுக்கும் ஹாஜி ஹஜ்ஜி செய்யக்கூடிய ஹாஜிமார்களுக்கும் உம்ரா செல்லக்கூடியவர்களுக்கும் இறைவன் கொடுத்திருக்கிறார். பொதுவா ஒரு விஷயத்தை விளக்கிக்கணும், ஹஜ்ஜா இருக்கட்டும் உம்ராவா இருக்கட்டும், இறைவனுடைய ஆலத்தை ஆலயத்தை சென்று பார்ப்பதற்கு பணம் தேவையில்லை. இஷ்கு என்னும் முஹப்பத், பிரியம் இருந்தால் அந்த இடத்திற்கு சென்று விடலாம். நம்முடைய பிரியமும் நம்முடைய ஆசையும் நம்முடைய அந்த அந்த ஆசையிலே உறுதியான எண்ணமும் இருந்தால் கண்டிப்பாக அந்த இல்லத்தை தரிசித்து விடலாம் என்பதில் எந்தவித சந்தேகமும் கிடையாது. ஹஸரத் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்துக்கு தொண்ணூறு வயசு ஆயிடுச்சு. புள்ள தொண்ணூறு வயசு ஆளுக்கு புள்ள பிறக்கிறதுனா ரொம்ப சிரமம், ரொம்ப சிரமமான காரியம். இருந்தாலும் கூட அவர்களிடத்திலே ஆசையும் இருந்தது, விடாமுடியான தன்மையும் இருந்தது. இறைவன் கொடுப்பான் என்ற உறுதியான எண்ணம் இருந்தது. இறைவனிடத்திலே இறையஞ்சினார்கள், இறைவன் கொடுத்தான். சாத்தியமில்லாத விஷயங்களை இறைவன் கண்டிப்பாக சாத்தியமாகி கொடுப்பார். ஹஸரத் சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரப்பி ஹப்லி முல்கன் லா யன்பகி லி அஹதின் மின் பஅதி, உலகத்தில் யாருக்கும் கொடுக்காத ஒரு சிறப்பை எனக்கு தர வேண்டும், உலகத்தினுடைய ஆட்சியாளராக நான் மாற வேண்டும், உலகம் முழுவதும் நான் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற கற்பனைக்கும் எட்டாத ஒரு துஆவை இறைவனிடத்திலே கேட்கிறார்கள், ஆசையை முன்வைக்கிறார்கள். இறைவன் கொடுத்தான் என்ற வரலாற்றை திருமறையில் சொல்கிறார். இஹ்ரிஸ் அலா மா யன்ஃபஅக, உங்களுக்கு ஒரு பிரயோஜனமான காரியமாக இருந்தால் நீங்கள் பேராசைப்படுங்கள் என்று, ஆசை அல்ல பேராசைப்படுங்கள் என்று பெருமானார் சொல்லி தந்திருக்கிறார்கள். வஸ்தஇன் பில்லாஹ், பேராசைப்படுவது மாத்திரமல்ல, அதில் இறைவனுடைய உதவியை தேடுங்கள். வலா தஅஜிஸ், நம்மளுக்கெல்லாம் எங்க நடக்க போகுது, நம்மள எட்டாக்கணி, நம்மளாம் அந்த ஆலயத்துக்கு போவோமாங்கிற தளர்ந்த எண்ணத்தை நீங்கள் விட்டு விடுங்கள் என்று பெருமானார் அழகாக சொல்லி காட்டி இருக்கிறார்கள். நாமும் அதற்கு ஆசைப்படுவோம். இறைவன் அதற்குரிய தௌஃபீக்கை வழங்கக்கூடியவன் இறைவனாக இருக்கிறான். கேட்கக்கூடிய உரிமையும் கடமையும் நமக்கு இருக்கிறது. ஆசையும் படலாம், பேராசையும் படலாம். இறைவனிடத்தில் இறையஞ்சுவோம். இறைவன் அதற்குரிய தௌஃபீக்கை, பாக்கியத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக என்று துஆ செய்தவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத் தொழுகாதவர்கள் சுன்னத் தொழுது கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.